அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வியாபாரத்தில் ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், மிகச்சிறப்பாக ஒரு வியாபாரம் செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எது அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்பர்களே, வருகின்ற ஆறாம் தேதி மார்ச் மாதம் ஜோதிட அடிப்படை பயிற்சி வகுப்பு மூன்றாவது பேட்ச் ஆரம்பிக்க இருக்கிறது. ஜோதிடத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அதுதான். விருப்பமுடையவர்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். முப்பது நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறக்கூடிய பயிற்சி வகுப்பு அது. சரி, இப்போது ஆன்மீக சம்பந்தமாக இரண்டு விஷயங்களை இந்த பதிவோட பார்க்கலாம். துவாதசி திதி திதி அன்னைக்கோ அல்லது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை குளிக்காமல் துளசியை பறிக்கக்கூடாது. துவாதசி திதி அன்னைக்கும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் குளிக்காமல் துளசியை பறிக்கக்கூடாது. அப்படி பறித்தால் தோஷம். சரியா? அதே மாதிரி அம்மாவை அடிக்கடி நினைச்சாலோ இல்லை அம்மா அம்மான்னு அடிக்கடி கூப்பிட்டாலோ லட்சுமி கடாட்சமானது பெருகும். அதனால தான் மாடு அம்மான்னு கூட கூப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அம்மா அப்படின்னு கூப்பிட்ற அம்மா என்று கூப்பிடுவது மிகச் சிறப்பானது. சரி, இப்போது வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. ஒருத்தரோட ஜாதகத்தில் புதனும் செவ்வாயும் லக்னத்திலேயோ நான்காம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ ஏழு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் இணைவு பெற்று இருந்தால் வியாபாரத்தில் பயங்கரமாக நல்லா பண்ணுவாங்க, தைரியமாக பண்ணுவாங்க. அதாவது ஒருத்தரோட ஜாதகத்தில் புதன் செவ்வாய் ஒன்று நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து ஆகிய இடத்துல பலம் பொருந்திய நிலையில் ரெண்டும் இணைவு பெற்று இருந்தால் வியாபாரத்தில் மன்னர்களாக இருப்பார்கள். மறந்துடக்கூடாது. அங்கே அமர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியோட சாரம் வாங்கிடக்கூடாது. அப்படி இல்லைன்னா எந்த இடத்துல அமர்ந்திருக்கோ இடம் கொடுத்தவர் நீசமாயிடக்கூடாது. கண்டிஷன் இருக்குது, ரொம்ப எளிதாலாம் இது கிடைச்சிடாது, கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த எங்கே ரெண்டு கிரகமும் இணைந்து நம்ம சொல்லியிருக்கோமோ அந்த பாவங்கள் அமர்ந்து அந்த பாவகம் திதிசூன்யம் ஆகக்கூடாது. அப்படி இருந்தால் தான் வியாபாரத்தில் தலை சிறந்து இவர்களால் விளங்க முடியும். சரிங்களா நண்பர்களே, இந்த பதிவை இதோடு முடிச்சுக்கலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.